ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Mathur Sathya சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இப்போ சார் இறுதியான ஒரு விவகாரம். இப்போ Nepal, நம்முடைய அண்டை நாடான Nepal ல வந்து 4 நாட்களா வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு.
ம்
நாட்டினுடைய பிரதமர், குடியரசுத் தலைவர் எல்லாரும் ஆட்சியை வந்து விலகிட்டாங்க. இப்போ ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆட்சி அமைப்ப போவதாக தகவல். Gen Z போராட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த போராட்டம், இது எப்படி புரிஞ்சுக்கிறது? எல்லாரும் வந்து இதை வந்து பிஜேபி கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்றாங்க. பாருங்க, உங்களுக்கு தான் வந்து இது ஒரு எச்சரிக்கை, வார்னிங், உங்களுக்கு தான் நீங்க தான் பிவேரா இருக்கணும்.
ம்
பாருங்க, ஸ்ரீலங்காவில 2022 நடந்துச்சு, லாஸ்ட் இயர் பங்களாதேஷ், இப்ப Nepal, சுத்தி பாகிஸ்தான்லயும் ஏற்கனவே காலிஸ்தான் ஒன்று இருக்கு.
ம் ம்
ரெண்டாவது அங்கேயே 3 வாட்டி அபாலிஷ் பண்ணிருக்காங்க, இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனை. அப்போ இந்தியா தான் இப்போ அடுத்து, இந்தியாவை நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா குரூஷியலான பீரியட்ல இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எச்சரிக்கிறாங்க.
ம்
ஒரு பொருத்தமான வாதமா இந்தியாவோட ஒப்பிடுங்கிறது?
இல்ல, முதல்ல அதை பத்தி நம்ம புரிதல ரொம்ப கோளாறா இருக்கு. நம்ம ஏதோ வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி, ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு இயக்கம் நடத்திய போராட்டம் இல்லை, தன்னெழுச்சியாக மாணவர்கள் வந்து பண்ண போராட்டம்.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி ஒரு நாட்டின் தலைவிதியை மாத்திர முடியும்னு நினைக்கிறாங்க. அது அங்க நடந்துட்டு இருப்பது அப்படி தன்னெழுச்சியா மக்கள் புரட்சி எல்லாம் கிடையாது. இப்ப கியூபால மக்கள் புரட்சினா யார் தலைமையில் நடந்தது, எந்த இயக்க தலைமையில் நடந்ததுன்னு நமக்கு தெரியும். வியட்நாம்ல நடந்ததுன்னா யார் தலைமையில் நடந்ததுன்னு தெரியும். பிரெஞ்சு புரட்சி அப்படின்னா அதுல முக்கிய நபர்கள் யாரு, மக்களோட கோரிக்கை என்ன, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அப்படி தன்னெழுச்சியாகலாம் ஜென்சி மக்கள்லாம் சேர்ந்து டப்புன்னு எல்லாத்தையும் உருவாக்கிட முடியாது. நீங்க சார் அவங்களால ஜென்சி, நான் அந்த இளைஞர்களை குறை சொல்வதற்காக கிடையாது, அவர்களிடம் என்ன இன்னைக்கு அமைப்பாகி ஒரு ஸ்விக்கி ஜொமேட்டோ காரன்ட்ட ஒரு டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியல ஜென்சினால. அந்த அளவுக்கு அரசியல் உரிமை அவர்களிடம் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அரசியலிருந்து அவ்வளவு தள்ளி வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு நாடு முழுக்க அவங்க ப்ரொடெஸ்ட்னால கவுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, இது ஒரு கனவு உலகம். ஆக ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில தீவிர கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஒரு ஏதோ பொற்கால ஆட்சி நடந்தது போலவும் அதை CIA உள்ள பூந்து இந்த கலவரத்தை தூண்டி விட்டு ஆட்சியை கவிழ்த்துச்சுன்னு சொல்றாங்க. உண்மை இது ரெண்டும் கிடையாது.
ம்.
மக்கள் புரட்சின்னு வந்து இதை ஸ்லாகிக்கிறதுக்கும் கிடையாது, ஒரு பொற்கால ஆட்சியை கவுத்து விட்டாங்கன்றதும் உண்மை கிடையாது. ஒரு 5-6 விஷயம் இதுல இருக்கு. அந்த புரட்சியை நடத்தின சிபிஐ, Nepal கம்யூனிஸ்ட் கட்சி, யுனைடெட் மார்க்சிய லெனின் கட்சி, அந்த கட்சி அது மார்க்சிய லெனின் பாதையிலே இருந்து விலகி விட்டதா அப்படின்னா அது இருக்கு. அந்த பாதையிலிருந்து விலகி அது ஒரு ஊழல் மையமான கட்சி ஆகிவிட்டது. ஒண்ணு. அங்கு மக்களுக்கு அதிருப்தி இருக்கிறதா? இருக்கிறது. ஆனால் அமெரிக்காக்காரனுக்கு கண் உறுத்துதா? அமெரிக்காக்காரன் வந்து சைனாவோட Nepal வந்து பெல்ட் ரோட் இனிஷியேட்டிவ், இந்த பட்டுப்பாதை கட்டுமானத்துல Nepal உம் சேர்ந்திருக்கிறதா அப்படின்னா சேர்ந்திருக்கிறது. அதனால் அவனுக்கு கண் உறுத்துதா, அதனால அவன் வந்து எல்லா திட்டமிடலும் செய்தானா ஆட்சியை கொள்வதற்குனா அதுவும் கரெக்ட். இந்தியா இந்த பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல காட்மண்டு வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் போடுறான். யாரு? சைனாக்காரன். அது அவனுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கா அட்வான்டேஜை கொடுத்துருன்னு இந்தியா பயப்படுதா? பயப்படுது. இதெல்லாம் தாண்டி அங்க இந்த என்ஜிஓக்கள், பன்னாட்டு என்ஜிஓக்கள் தொடர்ந்து அரசியலிலிருந்து மக்களை வேறு திசைக்கு எடுத்து செல்ல முற்படுகிறதா அப்படின்னா அதுவும் இருக்குது. அப்ப இது எல்லாம் சேர்ந்ததுதான் உண்மை. இவங்க தப்பான ஆட்சியை பண்ணிருக்காங்க, அதனால மக்களுக்கு அதிருப்தி இருந்திருக்கு. ஆனா அதை வெளிநாட்டுக்காரன் பயன்படுத்திக்கிறான். அது இந்தியாவும் பயன்படுத்திக்கும், யூஎஸும் பயன்படுத்திக்கும். இந்த என்ஜிஓக்கள் மூலியமா, ஃபண்டிங் மூலியமா ஏன் RSS எங்க உள்ள வேலை பார்க்குதுன்னு சொல்றாங்க.
ஓ!
அப்ப இது எல்லாம் சேர்ந்ததுதான் உண்மையோ இல்லையா? ஒரு பக்கம் ஃபுல்லா மக்கள் ஃபுல்லா எழுந்துட்டாங்க அப்படிங்கிறது உண்மை கிடையாது. அந்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சி, அதை வந்து சிஏஏ கவுத்துருச்சு அப்படின்றது கிடையாது. சிஏஏவாகட்டும் ராவாகட்டும் பயங்கரமான வேலையை பார்த்துருவாங்க அந்த மக்களுக்கு ஆயுதங்களை கொடுக்க. இதையெல்லாம் தாண்டி நான் வந்து அஞ்சாவதா சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, மோனார்கிஸ்ட், அதாவது முன்னாடி முடியாட்சி இருந்தது Nepal ல, அந்த முடியாட்சியை கவுத்துட்டு தான் இவங்க வராங்க ஜனநாயக ஆட்சியா. அந்த முடியாட்சி ஆதரவாளர்கள் திருப்பியும் வந்து மன்னராட்சியை வந்து இன்ஸ்டால் பண்றதுக்கான எல்லா வேலையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அவர்கள் பங்கும் இருக்குது சார். ஒரு ஹில்டன் ஹோட்டல், ஒரு பாராளுமன்றத்தை இளைஞர்கள் போய் அப்படியே அடிச்சு உடைச்சு ஒரு ஃபுல்லா ரான்சாக்லாம் பண்ண முடியாது. நீங்க பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம்னா பாபரி மஸ்ஜித் தான் ஞாபகம் வருது. பாபரி மஸ்ஜிதை எப்படி சித்தரிக்க முற்பட்டாங்க? அப்படியே எழுந்து தன்னெழுச்சியாக இளைஞர்கள்லாம் வந்து ஒரு இஸ்லாமிய அநீதியை தட்டி கேட்கறதுக்கு தன்னெழுச்சியாக இளைஞர்கள்லாம் போய் உடச்சாங்கன்னு சொன்னாங்க. ஆனா பின்னிருந்து இயக்கியது பஜ்ரங் தள், VHP, RSS அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்ப அது போல இந்த இளைஞர்கள்லாம் பிற்போக்கானவர்கள் நான் சொல்ல, யாரு Nepal ல போராடுறவங்களாம், அவங்களுக்கு ஒரு நியாயமான கன்சர்ன் இருக்கு. ஆனா அந்த கன்சர்னை பின்னிருந்து சக்திகள் இயக்கி இந்த நாச வேலையை செய்ய வைக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா இந்த ஆட்சி வந்து திருப்பி வந்து இளைஞர்களுக்கு எல்லாம் போகப்படுது. அந்த ஆட்சி யூஎஸ்க்கு சாதகமான, இந்தியாவுக்கு சாதகமான ஒரு நபர்கிட்ட தான் போகுது அப்படின்னும் போது அது வந்து இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு அமைப்பாக்காம அதை வந்து அந்த குறிப்பிட்ட சமயம் ஒரு 10 நாளைக்கு மட்டும் அந்த இளைஞர்களோட ஆத்திரத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போட்டுறது.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஒரு அமைப்பாக்கியிருந்தா, இப்ப கியூபால அமைப்பாக்கியிருந்தா அந்த இளைஞர்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள வந்துட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நில சீர்திருத்த வேலைகள், ஹாஸ்பிட்டல் அமைப்பது, பள்ளிக்கூடங்கள் அமைப்பதுன்னு அந்த இளைஞர்கள்லாம் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்ல யார் இப்படி வேலை பார்க்கறாங்க? பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் நடந்தது, அந்த போராடின இளைஞர்கள்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்புறம் ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணோம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல போய் அங்கிருந்து ஒரு இயக்கமா மாறி அது ஒரு கட்சியா மாறி, கட்சினா தேர்தல் கட்சியில ஒரு இயக்கமா ஒரு தேர்தல் அரசியல் உள்ளேயோ வெளியோ ஏதாவது கட்சியா ஃபார்ம் ஆச்சுன்னா கிடையாது இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஸ்பான்டேனியஸ் ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நம்ம வந்து பெரிய புரட்சியாகலாம் கணக்குல எடுத்துக்க முடியாது.
ஓ! சார், ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்கா ஒரு பொம்மை அரசாங்கத்தை வைத்து ஆக்கிரமித்து அங்க ஆட்டி படைத்தது. குறிப்பாக அர்பன் ஏரியால அவங்களுடைய அர்பன் ஏரியால மட்டும் தான் டாமினன்ஸ் இருந்துச்சு. மத்த ரூரல்லலாம் வந்து தலிபான்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. தென் அந்த தலிபானோட புரட்சி ஏற்பட்டு அந்த ஆட்சி மாற்றம் வந்துச்சு. அமெரிக்காவுக்கு ஆப்கானிஸ்தானுடைய அந்த பகுதியா அவங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு ரிசோர்சஸ் இருக்கிறதுனால. பட் Nepal க்கு என்ன தேவை அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதே போல அடுத்தடுத்து நடக்குதே நம்ம இந்தியால இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுக்கெல்லாம். அது எதை உணர்த்துது?
இல்ல, அது வந்து வளத்துக்காக கிடையாது, வளங்களுக்காகவும் இருக்கலாம் கண்டிப்பா.
ம்.
இப்ப ஸ்ரீலங்கால ஏகப்பட்ட வளங்கள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி சைனா தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனை, சைனா தான். ஏன்னா சைனா கூட போயிடக்கூடாது அப்படின்னா 2022ல $500 மில்லியன் கொடுக்குறான் அமெரிக்கா Nepal க்கு.
ஓ!
ஆனா 2024ல $4 பில்லியன் அக்ரிமெண்ட் சைன் பண்றான் Nepal சைனா கூட.
<laughs> ஓ!
ஸோ அப்ப அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுக்கு வந்து சைனா பெல்ட் ரோட் இனிஷியேட்டிவ் அப்படின்னு ஒண்ணு ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்க ஏகாதிபத்தியம் வீழ்ந்து விட்டது. சைனா தான் இந்த உலகத்தின் 21ஆம் நூற்றாண்டின் டான்னு முடிவாயிரும். அதை நடக்கூடாதுக்கு என்னெல்லாம் பண்ணும் சுத்தி சுத்தி, அது ஸ்ரீலங்காவாகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், Nepal ஆகட்டும், யாரெல்லாம் சைனா பக்கம் திரும்பி பார்த்தா கூட அவங்க எல்லா இடத்துலயும், அது மியான்மர் ஆகட்டும், எந்த இடத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு இன்னுமே டிபேட் பிரச்சனை வந்து ஓயாம போய்கிட்டு இருக்கு. தலாய் லாமா இங்க வந்து
ஒரு நிலையற்ற தன்மையா வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் விரும்பும் யுஎஸ்.
இல்ல, ஆக்சுவலி அவங்களுக்கு சாதகமா தான் இருக்கணும்ன்றதான் விரும்புவாங்க. ஆனா அது வரலன்னும் போது அட்லீஸ்ட் அங்க குழப்பமாவது ஏற்படுத்து.
ம். Okay, okay.
இப்ப நம்ம இந்தியா வந்து தலாய் லாமா உள்ள வச்சுக்கிட்டு இருக்குல்ல, அந்த இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு இங்க இருந்தும் போதே.
ஆ, அ.
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியால ஷேக் ஹசீனா எங்க இருக்காங்கன்னு தெரியும், தலாய் லாமா எங்க இருக்காங்கன்னு தெரியும் இந்திய அரசாங்கத்துக்கு, அல்லது இங்க இருக்கும் அரசியல் இருக்கும் நபர்களுக்கு தெரியும். ஆனா ஜெகதீப் தங்கர் எங்க இருக்கான்னு தெரியாது ஒரு மாசம்.
<laughs>
அப்படி ஒரு நிலைமையில நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்ப இந்தியா வந்து முழுக்க முழுக்க ஒரு அமெரிக்காவின் ஏஜென்ட்டாக இந்தியாவும் வேலை பார்க்குது.
ம். ஓ!
எங்கெங்கெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கோ, சைனாக்கு ஆப்போசிட்டா பிரச்சனை இருக்கோ அங்கங்கெல்லாம் வேலை பார்க்குது. ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்ணுது, ஷாங்காய்க்கு போயிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணதுனால ட்ரம்ப் திருப்பி நான் உங்க கூட டீலுக்கு வரேன்,
ஆமா.
ஆமாமா.
அப்ப என்ன நினைக்கிறேன்னா, இந்த முரண்ல இந்தியா வந்து நம்ம ஒரு லாபம் பார்ப்போம்னு நினைக்குது. தம்பி அப்படிலாம் பார்க்க முடியாது, கடைசி வரைக்கும் நீ புரோக்கரா வேலை இருக்க முடியாது. உன்னோட ஆற்றலை நீ இம்ப்ரூவ் பண்ற வரைக்கும் இந்த ஆட்டத்தை உன்னால ஆடிக்கிட்டே மக்களுக்கு சேவைலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்தியாவுக்கு நம்ம பாக்குது. யூஎஸும் அப்படிதான் நம்ம என்ன சொல்றோம், டேய் நீ உன் உள்நாட்டுல உற்பத்தியை பெருக்கிறது, உன்னோட இளைஞர்களுக்கு திறமையை கொடுக்கறது, கல்வியை கொடுக்கறது, அங்க வந்து தொழிற்சாலைகளை உருவாக்குவதில் தான் அமெரிக்கா சைனா கூட போட்டி போட முடியும் இல்லையா. முன்னாடி காலம் மாதிரி நீ வந்து மூலதனத்தை எக்ஸ்போர்ட் பண்ணி எல்லா நாட்டையும் விலைக்கு வாங்கி அங்க என்ஜிஓக்களை வச்சு கலவரத்தை ஏற்படுத்தி இது போலயே நீ உன்னோட டாமினன்ஸை தக்க வைக்க முடியாது. இன்னைக்கு வேணா பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, Nepal னு பிரச்சனை வரலாம். 10 வருஷம் பிறகு இதெல்லாம் மக்கள் மதிக்கவே மாட்டாங்க. இன்னைக்கே நீங்க பாருங்க, ஒரு பெரிய 20ஆம் நூற்றாண்டுல பெரிய ஆட்சி மாற்றம் நடந்தது. தென் அமெரிக்க நாடுகள் ஃபுல்லா ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் நடந்தது. அதெல்லாம் உலகத்துல வந்து அடுத்தடுத்த புரட்சிகர நிகழ்வுகளுக்கு ஒரு சான்றாக மாறுச்சு. இன்னைக்கு Nepal ல அங்க போராடுற இளைஞர்கள் ஸ்ரீலங்கால இருந்து பாடம் கற்பிச்சா போராடுறாங்க, அந்த பாடங்களை எடுத்துக்கிட்டா போராடுறாங்க இல்லையா?
ம், ம். ம்.
அவங்க பாட்டுக்கு அது பாட்டுக்கு நடக்குது, இங்க பாட்டுக்கு பாட்டுக்கு நடந்துச்சு, பங்களாதேஷ்ல பாட்டுக்கு நடந்துச்சு. அப்ப அது வந்து பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இல்ல வந்து Nepal, இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு அதை வந்து ஐயா மோடிக்கு அதான் நடக்குது, ஏ நடத்துறதே மோடி தான், நீ என்ன மோடி நடக்குதுன்னு சொல்ல போற?
<laughs> சார், இறுதியான ஒரே ஒரு இது சம்பந்தமாக விவகாரம் ஒரு கேள்வி. பாகிஸ்தானை யுஎஸ் எப்படி அணுகும்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பாகிஸ்தான் டபுள் கேம் தானே ஆடுது. சைனாவே முழுக்க முழுக்க சார்ந்திருக்கு. போர்னாலுமே சைனா தான் எல்லாமே வெப்பன் சப்ளைவா இருக்கட்டும், அவங்களுடைய நாட்டை மொத்த நாட்டினுடைய இதுவே சீனா வசம் தான் இருக்குங்கிற அளவுக்கு வந்து பேசப்படுது. அதே சமயத்துல அந்த நாட்டினுடைய தளபதியே ட்ரம்ப் சந்திச்சு பேசுறாரு. அதே போல நவாஸ் ஷெரீப் அவங்களுக்கும் ஃபேவரபிளா இருக்காரு. இது பாகிஸ்தான் எப்படி பாக்குது அப்படிங்கிற ஒரு விவகாரம். அதை தொடர்ந்து இந்த Nepal மற்றும் இந்த அண்டை நாடுகளுடைய இந்த விவகாரத்திலிருந்து இந்தியா எப்படி பார்க்க வேண்டும், இந்தியா என்ன படிப்பினை பெற வேண்டும், நிறைவான கருத்து.
இந்தியாவுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம முன்னாடியே அதான் சொன்னது, நீ வந்து இந்த ஆட்டங்களை வைத்துக்கொண்டு சைனாவை வீழ்த்தி விட முடியும், சைனாவோட சண்டை போடணும்னு நினைக்காத. இன்னைக்கு நீ பார்மாசூட்டிகல்ஸ் தயாரிக்கணும் அப்படின்னா சைனாவோட மூலப்பொருள் நம்பி இருக்க வேண்டியதா இருக்கு. ரேர் எர்த் மினரல்ஸ்க்கு உலகமே சைனாவை தான் நம்பி இருக்க வேண்டியது. அப்ப நீங்க உற்பத்தியா அவனை பீட் பண்ற வரைக்கும் இந்த ஆட்டங்களால நீடிச்சு நிலைக்கலாம் முடியாது. இன்னைக்கு வேணா ஓட்டு வாங்கிடலாம், இன்னைக்கு வேணா திருப்பி ஆட்சிக்கு வந்துடலாம். ஆனா நீண்ட காலத்துல ஒரு தேசமாக இது பாஜக பத்தி இல்ல, இது இந்திய தேசத்தை பத்தி. அப்ப நீண்ட காலத்துல இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒர்க் ஆகாது.
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க ஆளும் வர்க்கத்துக்கும் ஆர்மிக்கும் ஐஎஸ்ஐக்கும் ஒரு முரண் இருந்துகிட்டே தான் இருக்கும். திடீர்னு ஆர்மி கொண்டாந்து பிரைம் மினிஸ்டர் தூக்கில போட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தேசமா தான் பாக்குறோம். இன்னைக்கு பாகிஸ்தான் ஆளும் வர்க்கம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு பாகிஸ்தான் ஆர்மி ட்ரெஜெக்டரில இருந்து வேற ட்ரெஜெக்டரியில போற மாதிரி பாக்குறோம். ஏன்னா இப்ப சைனா பாருங்க, சைனா ஏன் ரொம்ப உகந்ததாக இருக்குது? அது ஆப்பிரிக்க நாடுகளாகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், வேற எந்த தேசமாகட்டும், சைனா ஏன் உகந்த நாடாக இருக்குன்னா அவன் அமெரிக்கா மாதிரி கண்டிஷன் போடுறது கிடையாது, அமெரிக்கா மாதிரி மிரட்டுறது கிடையாது. இங்க வேற நீ இதை பண்ணலன்னா ராணுவத்தை தூக்கிட்டு வந்து நான் லட்டியை போடுவேன்னு மிரட்டுறது கிடையாது. அவன் நான் உனக்கு லோன் தரேன், நான் இங்க போர்ட்டு கட்டுறேன், நான் ரயில்வே லைன் போடுறேன், நான் உன் நாட்டுக்கு கப்பல் அனுப்புறேன், உனக்கு வேணும்னா ஒப்பந்தத்தை போடு அப்படிங்கிறான். அவனால டெலிவர் பண்ண முடியுது, ஒரு டெவலப்மெண்ட்டை டெலிவர் பண்ண முடியுது. நான் வந்து இதனால சைனா வந்து ரொம்ப முற்போக்கான அரசு, அது ஒரு கம்யூனிஸ்ட் அரசு, சோசியலிச பாதையில இருக்கிற அரசுலாம் நான் பேச விரும்பல. அதுக்கு அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே சைனா எவ்வளவு நல்ல அரசுன்ற விவாதத்துக்குள்ளே போனான். ஆனா அவர்களிலிருந்து கடன் பெறும், அவர்களோட உறவு வைத்துக் கொள்ளும் நாடுகளுக்கு ரொம்ப சுமூகமா இருக்குது. நீ வந்து அமெரிக்கா கூட வச்சுக்கிட்டா நீ எந்த சமூக நலத்திட்டத்தையும் போட விட மாட்டற. ஒன்றும் இல்லை, இந்த World Bank vice president Joseph Stiglitz அவர் புக்கை எழுதிப்பாரு, ஈத்தியோப்பியா கடன் வாங்குது IMF. ஒரு 10,000 ஸ்கூல்ஸ் கட்டணமா கட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் பண்ண வைக்க முடியல. ஏன்னா அவங்க லோனோட கண்டிஷன் படி நீ ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாது, இதை நீ இந்த ஃபேக்டரி எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேக்குது, 8 வழிச்சாலை மாதிரி கேட்கும். நான் போர்ட்ல இருந்து இறக்கணும்னு என் ஃபேக்டரிக்கு நேரா பொருள் வர மாதிரி 8 வழிச்சாலை போடணும், அதுதான் போடணும். அதுக்குதான் நீ 1000 கோடி செலவு பண்ண முடியும், நீ என்ன ஸ்கூலுக்கு செலவு பண்ற? அமெரிக்கா இது போன்ற ஒரு கண்டிஷனை போடுது. சைனாட்ட அந்த மாதிரி கண்டிஷன்கள் கிடையாது.
ம்.
அப்படிங்கிறதுனால இந்த நாடுகளுக்கு சைனா இன்னும் உகந்ததாக இருக்குது. அதனாலதான் அமெரிக்காவும் இந்த பாதைக்கு வரலன்னா அது இன்னைக்கு வேணா இந்த மாதிரி அங்கங்க ஆட்சி கவிழ்ப்பை நடத்தி சைனாவை பீட் அடிச்சிடலாம் இல்லையா, லாங் ரன்ல சைனா தான் ஜெயிக்கணும் சைனாக்கு தெரியும். சைனா வந்து அவன் வந்து பொறுமையில வந்து ஒரு ஒலிம்பிக் மெடல் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் அவன் போட்டு ஒலிம்பிக் மெடல்னு ஒண்ணு கொடுத்தா சைனாக்கு வந்து அதுல வந்து கோல்டு மெடல் கொடுத்துடலாம். அமெரிக்கா வந்து பதக்கம் அடிக்கிற இடத்துக்கு கூட வரமாட்டான், உள்ள கூட வரமாட்டான். ஏன்னா அமெரிக்காவுக்கு பொறுமையே கிடையாது. அவன் இப்படி இப்படி தட்டினா அவங்க தேசம் உழுவுன்னு நினைப்பான். சைனா அப்படி கிடையாது. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுத்துட்டு இருப்போம், அவங்க கூட உறவு நீடிச்சுட்டே இருப்போம். 20 வருஷம் கழிச்சு நீ கெஞ்சி கூப்பாடு போட்டாலும் அவன் ஏழா இருப்பான் அப்படிங்கிறதா சைனா வந்து ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் Nepal ஐ தான் நம்ம இப்படிதான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. சமகால அரசியல், சர்வதேச மற்றும் உள்ளூர் அரசியல் சம்பந்தமாக பல தெளிவான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.